உங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கிற ஃபோட்டோவை ஆன்லைன் மூலமாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேர் வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் இன்னும் பழைய ஃபோட்டோவையே வச்சுட்டு இருக்கலாம். சப்போஸ் உங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் இன்னும் பழைய ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போது ஆன்லைன் மூலமாக ஃபோட்டோவை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் voters dot E C I dot G O V dot in அப்படின்ற யூஆர்எல்லை டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். அல்லது அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் Voter Service Portal. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லாகின் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் அக்கௌண்ட் இன்னும் ஓப்பன் பண்ணலை அப்படின்னா இதுக்கு பக்கத்தில் வந்து சைன் அப் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பாருங்கள். நான் வந்து ஏற்கனவே அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அதனால் நான் லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் அல்லது அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி, இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்றை டைப் பண்ணுங்க. நான் வந்து மொபைல் நம்பரை டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அது கீழே பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும். அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஓட்டர் அக்கௌண்ட் லாகின் ஆகிடும். இதில் வந்து உங்களுக்கு பல்வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் எயிட் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் வரும். இதில் வந்து ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் செல்ஃப் மற்றும் அதர் எலெக்டர் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் தான் ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா செல்ஃப் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் மற்றவங்களோட ஓட்டர் ஐடி கார்டில் ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதர் எலெக்டரை சூஸ் பண்ணுங்க. நான் வந்து வேற ஒருத்தரோட ஓட்டர் ஐடி கார்டில் ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறேன். அதனால் நான் ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யாரோட ஓட்டர் ஐடி கார்டில் கரெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அவங்களோட ஓட்டர் நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஓட்டர் மெம்பரோட டீட்டெயில்ஸ் வரும். இதை செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இங்கே நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் எதுக்காக அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த காரணத்தை சூஸ் பண்ணணும். நான் இப்போ ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறேன். அதனால் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய correction of entires in existing electoral roll அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபார்ம் எயிட் ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம் எயிட்டில் வந்து மொத்தம் அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதாவது A B C D E அப்படின்ற அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டா உங்களோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். இப்போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் மற்றும் அசம்பிளி இதை சூஸ் பண்ணணும். ஆனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஃபில் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் எதையும் ஃபில் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பான பி ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட நேம் மற்றும் ஓட்டர் ஐடி நம்பர் இது ஏற்கனவே ஃபில் ஆயிருக்கும். இதை அப்படியே விட்டுடுங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பர், மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி இந்த மூணையும் அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இந்த மூணுத்தில் ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் எதை கரெக்ஷன் பண்ண போகிறீங்களோ அதை டிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபோட்டோவை மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறேன். அதனால் ஃபோட்டோ அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். இதை கிளிக் பண்ணி ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் அப்லோட் பண்ணுற ஃபோட்டோ வந்து கலர் ஃபோட்டோவாக இருக்கணும். மேலும் ஃபோட்டோவோட சைஸ் வந்து அதிகபட்சமாக ரெண்டு எம்பி வரைக்கும் இருக்கலாம். அடுத்து ஃபோட்டோ வந்து ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் இருக்கணும். நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஜூம் மற்றும் ரொட்டேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. இதை யூஸ் பண்ணி உங்கள் ஃபோட்டோவை அட்ஜஸ்ட் பண்ணலாம். சப்போஸ் உங்கள் ஃபோட்டோ கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா சேவ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல அப்லோட் ஆகிடும். அடுத்து நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நாலாவது ஸ்டெப்பான டிக்ளரேஷன் வரும். இதில் பிளேஸ் அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட வில்லேஜ் நேமை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போது கடைசி ஸ்டெப்பான சப்மிஷன் வரும். இதில் வந்து கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ப்ரிவியூ பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஏதாவது தவறாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற கீப் எடிட்டிங்கை கிளிக் பண்ணி கரெக்ஷன் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸை எடிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த நம்பரை யூஸ் பண்ணி தான் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். மேலும் இந்த இடத்துல வந்து டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயும் இந்த இடத்துல வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்கும். இதை ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்து ஓட்டர் கார்டோட ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ஸ்டேட்டை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஓட்டர் ஐடியோட ஸ்டேட்டஸ் தெரியும். இந்த வீடியோவில் வந்து ஓட்டர் ஐடி கார்டில் ஃபோட்டோவை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.